கடலூர்ல வந்து தே.மு.தி.க மாநாடு நடந்துட்டு இருக்கு. அப்ப இங்க உணவு கொடுக்குறாங்க. ஆக்சுவலா வந்து காசுக்காக அவங்க கொடுக்குறாங்க. காசு கொடுக்கும்போது வந்து கேப்டனோட படமும் அந்நியார் படமும் யூஸ் பண்றாங்க. அப்ப நாங்க கேட்டோம், இதை நீங்க யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. அதுக்கு அவங்க எங்கள்கிட்ட பிரச்சனைக்கு வந்தாங்க. இல்ல அவங்க தான் சொன்னாங்க, இவங்க தான் சொன்னாங்கன்னு. அப்ப என்னைக்குமே எங்களோட கேப்டன் என்னைக்குமே என்னன்னா தர்மத்துக்கு நிக்கிறவரா இருக்கும். எல்லாருக்குமே வந்து தான தர்மம் பண்றவர் தான். அவர் எங்கேயுமே நிக்க மாட்டாரு. அப்ப இவங்க என்னன்னா, இல்ல அவங்க தான் சொன்னாங்க, இவங்க தான் சொன்னாங்க. நாங்க எங்க
இல்ல, அப்படி கிடையாது.
கட்சிக்காரங்க யாருமே அப்படி பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க என்னன்னா பயந்துட்டு உடனே பிளெக்ஸ் எல்லாம் எடுத்து மாத்திட்டாங்க.
அதாவது அவங்களுக்கு ஒரு இருட்டடிப்பு,
அவங்க என்னன்னா உடனே பயந்துட்டு பிளெக்ஸ் எல்லாம் எடுத்தாங்க. இது வந்து எதிர்கட்சியோட சதியா என்னன்னு தெரியல.
எதிர்கட்சியோட சதிதான் இது.
இல்ல இல்ல இல்ல, இது வந்து எதிர்கட்சியோட சதியா என்னன்னு கரெக்டா தெரியல. ஏன்னு சொன்னா எந்த மாநாட்டுலயுமே நீங்க பாத்திருப்பீங்க, இத்தனை மாநாடு நீங்க பாத்திருக்கீங்க, கேப்டனோட மாநாடு எங்கேயுமே சாப்பாட்டு காசு வாங்கினா சரித்திரமே கிடையாது. அப்படிதானே? ஏன்னா நீங்களே பாத்திருப்பீங்கல்ல, பத்திரிகையாளராக இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், எல்லாருமே பாத்திருப்பீங்க, எங்கேயுமே வாங்கினதா சரித்திரமே கிடையாது. ஆக்சுவலா இங்க வாங்குறாங்க. சோ
இல்ல, அதுல கேப்டன் படம் போட்டிருக்காங்க,
இது வந்து கேப்டனை படத்தை போட்டு அவங்களோட கேப்டனோட நற்பெயரை களங்கப்படுத்துறதுக்காக இவங்க பிளான் பண்ணி பண்றாங்க.
கலங்கப்படுத்துறாங்க சொல்ற உடனே பேனர் எடுத்துட்டாங்க.
இது வந்து இது எதிர்கட்சியோட சதின்னு தான் நாங்க சொல்ல முடியும். அப்படிதான் இதுல வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஆக்சுவலா இப்ப நாங்க போய் கேட்டப்புறம் இப்ப எல்லாருக்கும் ஃப்ரீன்னு சொல்றாங்க ஃபுட்டு. இதுல என்ன சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல.
சார், இப்ப அங்க நடத்துற அந்த இது உணவகம் வந்து ஃப்ரீங்களா இல்ல மலிவு விலைங்களா?
இது யாரால உருவாக்கப்பட்ட சாப்பாடு?
அதாவது தனியார் தனியார் தனியார்
இது வந்து மலிவு விலைன்னு விற்கிறாங்க. ஸோ இந்த கிரவுண்டுக்குள்ளாடி இந்த கிரவுண்டை விட்டு கொஞ்சம் அவுட்டர்ல விற்கிறாங்க மலிவு விலைன்னு. கிரவுண்டுக்குள்ள கிடையாது, கிரவுண்டை விட்டு அவுட்டர்ல விற்கிறாங்க மலிவு விலைன்னு. ஆக்சுவலா வந்து அவங்க மலிவு விலையெல்லாம் விற்கட்டும், நோ ப்ராப்ளம், எங்களுக்கும் ஆட்சேபனை கிடையாது. என்னன்னு சொன்னா நம்ம கேப்டனோட போட்டோவோ இல்லைன்னா அந்நியார் போட்டோவோ வைக்கக்கூடாது.
போடக்கூடாது, அவ்வளவுதான்.
நாங்க அதுக்கு தான் எதிர்த்தோம். அப்ப என்னால இவங்க போட்டோ போட்டுட்டு வந்து அந்நியார் போட்டோவும் கேப்டனோட போட்டோவும் வச்சுட்டு இவங்க இது பண்ணனாலதான் நாங்க போய் கேட்டோம், என்ன சார் இப்படி பண்றீங்கன்னு. இல்ல அவங்க தான் சொன்னாங்கன்னு. நாங்க சொன்னோம், சார் அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா எங்க கேப்டன் வந்து என்னைக்குமே ஃப்ரீயாட்டு ஏதாவது எல்லாரும் ஃபுட்டு கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு நம்ம கோயம்பேட்டில் எல்லாரும் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதனால நாங்க இந்த பைசான்னு உள்ள விஷயமே இங்க கிடையாது.
காசு காசு இல்ல, அவங்க
இப்ப என்ன சொன்னாங்க? இப்ப இது பண்ணிருக்காங்க.
இப்ப வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க.
எடுத்துட்டாங்க, அந்த போட்டோ எடுத்துட்டாங்க, ரிமூவ் பண்ணிட்டாங்க. தெரியாம பண்ணிட்டோம்.
தெரியாம பண்ணிட்டோம், ரிமூவ் பண்ணிட்டாங்க. அப்ப இதுல என்ன வருதுன்னு சொன்னா ஆக்சுவலா வந்து அவங்களா செய்யல. காலம் வந்து நாங்களும் இங்க காலமே வரோம். காலமே வந்து 5:30க்கு இங்க நான் விடிய காலம் இங்க வந்துட்டோம்.
நீங்க இப்ப இலவசம் நினைச்சு போட்டோ இருந்தாலும் இலவசம் நினைச்சு வாங்க போயிட்டீங்களா?
இல்ல இலவசம்னு நினைச்சு போகல. ஆக்சுவலா ஃபுட்டு நம்ம ஃபுட்டு வேண்டி போனோம்.
அவங்க கொடுக்குறாங்க,
அப்ப சொன்னாங்க கேஷுக்காக தான் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. சரி ஓகே கேஷுக்காக தான் வாங்க போனோம். ஆனா இங்க வந்து பார்த்த பிறகு தலைவருக்கு போட்டோவும் அந்நியர் போட்டோவும் வச்சு பெருசா போட்டிருக்காங்க. அப்ப நான் கேட்டேன், என்ன நான் ஃப்ரீயான்னு கேட்டேன்.
அது போட்டு
இல்ல ஃப்ரீ இல்ல, காசு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா 50 ரூபாய் 60 ரூபாய் தான் சொன்னாங்க. நான் சொன்னேன் அது எப்படி கொடுக்க முடியும், அந்நியர் போட்டோவும் கலைஞர் நம்ம கேப்டனோட போட்டோ நீங்க பண்ணிட்டு அப்படி எங்க தலைவர் அப்படி எங்கேயுமே ஃபுட்டு கொடுக்கலையே, அவர் ஃப்ரீயா தானே கொடுத்தாரு, அதனால இதெல்லாம் முடியாது என்னன்னு சொல்லணும். ஒண்ணு சொன்ன இல்ல அது அவங்க தான் சொன்னாங்கன்னு. நாங்க நானா எப்படியுமே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
உடனே எடுத்துட்டாங்க.
ஆமா,
அதாவது மாநாட்டு திடல்ல வந்து சாப்பிடலான்னு சொல்லி வந்தோம் நாங்க. அவன் வந்த இடத்துல என்னன்னு சொன்னாச்சுன்னா, அவங்க என்னன்னா கேப்டன் போட்டோம் அந்நியார் போட்டோம் போட்டு விற்கிறாங்க. நாங்க அப்பான்னு சொன்னோம், நீங்க கேப்டன் போட்டோம் அந்நியார் போட்டோம் போட்டு நீங்க விற்காதீங்க ஐயா. என்ன கேப்டன் ஒரு அன்னதான பிரபு.
நீங்க இலவசம் நினைச்சு வந்துட்டீங்களா?
ஆமா, நான் அதாவது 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 என்னன்னு சொன்னா எப்பவுமே சரி கேப்டன் ஆலயத்துல அன்னதானம் நடந்துட்டு தான் இருக்கு. அப்ப அது காசு எதுவுமே கிடையாது. நாங்க அதே மாதிரி நினைச்சோம். இங்க வந்து என்ன சொன்னா கேப்டனை போட்டோம் அந்நியரை போட்டோம் போட்டுட்டு இந்த விலைப்பட்டியல் போட்டு இருக்காங்க. அதை தான் நாங்க தப்புன்னு சொல்றோம். அதாவது கேப்டனும் சரி அந்நியரும் சரி அப்படி பண்ண சொல்லல. இவங்க
என்ன சாப்பாடு விற்கிறாங்க? எவ்வளவு அமௌண்ட்டுக்கு விற்கிறாங்க?
அதாவது உங்களுக்கு ரைஸ் 60 அப்படி விற்கிறாங்க.
ரைஸ் வந்து 60 ரூபா, ரைஸ் 60 ரூபா விற்கிறாங்க.
இது நாங்க என்ன சொல்ல வரோம், கேப்டனே அந்நியரை போட்டு நீங்க விற்க கூடாது. நீங்க உங்களை தனி தனி நபர், நீங்க தனியா நீங்க இல்லைங்க, அதுல இல்ல கேப்டன் அந்நியரை எதுக்கு போடுறீங்க? அதுதான் நாங்க கேள்வி கேட்டான். அந்த போட்டோ இருக்கக்கூடாது. அதனால அவங்க ஒண்ணு அவங்க கேட்டாங்க, அவங்க சொன்னாங்க இல்ல நாங்க அவங்கள்ட்ட எல்லாம் கேட்டுதான் சொன்னேன். இல்லை, அதுக்கு முன்னால நாங்க கேட்ட உடனே அந்த பிளக்ஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. இவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
நீங்க சாப்பாடு வாங்குனீங்களா இல்லைங்களா?
இல்ல சாப்பிட நாங்க வாங்கல.